வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் வரலாற்றில் மிக மோசமான தொடர் சரிவுகளை பதிவு செஞ்சுட்டு இருக்கு. இதே வேளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 8,450 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. இதோட தாக்கம் இந்தியாவில் வந்து மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள், அதாவது சரியறதுக்கான வாய்ப்புகளை சிறப்பாக ஏற்படுத்த போது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 111 காணப்பட்டது. ஒரே நாளில் 2 ரூபாய் விலை சரிவோட 109 ரூபாயாகும். 8 கிராம் 888 காணப்பட்டது. 16 ரூபாய் விலை சரிவோட 872 ரூபாவாக காணப்படுது. ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு கடைசியாக 2000 சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு இன்றைக்கும் வந்து நம்மளுக்கு குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சமாக இந்த வாரத்தில் 6000 7000 வரைக்கும் ஒரு கிலோவுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்க. வரல. 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,868 காணப்பட்டது. 180 ரூபாய் விலை சரிவோட 9,688 ரூபாவாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணதளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 78,944 காணப்பட்டது. 1,440 ரூபாய் ஒரே நல்ல விலை சரிஞ்சு 77,504 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 77,000லேருந்து குறைந்தபட்சமாக 73,800 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வேலை. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,045 காணப்பட்டது. ஒரே நாளில் 165 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவோட 8,880 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணதுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 72,360 காணப்பட்டது. 1,320 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத சரிவோட ஒரே நாளில் 71,040 ரூபாயாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70,300லேருந்து குறைந்தபட்சமாக அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 66,950 அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த 22க்கு தங்கத்தோட விலை மேற்கொண்டு தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா 98% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ப்ரிடிக்ஷனை கொடுக்கறதுக்கான முக்கியமான காரணம் என்னங்கிறதை இப்போ வந்து ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது தாறுமாறாக சரிந்து கொண்டு வரும் அதே வேளையில் இந்திய பங்குச் சந்தையானது ஒரே நாளில் புதிய புதிய வரலாற்று உச்சங்களான உயர்வுகளை தொட்டு வரும் வேளையில் நமக்கு அமெரிக்க பங்குச் சந்தையானதும் மீண்டும் அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருகிறது. இவை அனைத்துமே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை உயர்வுக்கு எதிராக அமைந்துள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிந்து கொண்டே வருகிறது. மேலும் இது இந்த வாரம் முழுவதும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. அதே போல் நமக்கு போர் பதட்டமான சூழ்நிலையும் இப்பொழுது ஓரளவுக்கு தணிந்து கொண்டே வருகிறது. குறிப்பாக ரஷ்யா யுக்ரைன் போர் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்ப்புகளும் பேச்சுவார்த்தைகளும் போய்கொண்டு இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகம்.